ஒரு நாட்டின் குடிகளுக்கு அதிகமாக பணம் எதற்கு தேவைப்படுகிறது? பிள்ளைகளை படிக்க வைக்க, உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவம் பெற்றுக் கொள்வதற்கு. மருத்துவத்திற்கும் கல்விக்கும் தான் அதிகமாக நாட்டு மக்கள் பணத்தை செலவு செய்கிறார்கள். இது இரண்டையும் சரியாக சமமாக தரமாக கொடுத்து விட்டால் மக்களுக்கான பணத்தின் தேவை குறைந்துவிடும். இதை செய்ய தவறிய இந்த அரசுகள் தோற்று போனது. நாட்டின் முதலமைச்சருக்கு முடியவில்லை என்றால் அரசை நடத்துகிற அவர்களுக்கு அரசு மருத்துவமனை மீது நம்பிக்கை இல்லை. அந்த இடத்தில் தோற்று போனார்கள். இவர்கள் தோற்று போனவர்கள். மாண்புமிகு ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அரசு மருத்துவமனையில் போய் மருத்துவம் செய்து கொள்ளவில்லை. காரணம் தரமில்லை, தோற்று போனார்கள். எம்ஜி ராமச்சந்திரா மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டார்கள். ஐயா கருணாநிதி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, முதுகிலே அறுவை சிகிச்சை. ஈழப்போர் நடந்து கொண்டிருந்த போது லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது பதில் சொல்ல முடியாமல் முதுகிலே அறுவை சிகிச்சை என்று அறுவை சிகிச்சை நடத்தி மல்லாக்கப்படுத்திருந்த ஒரே நோயாளி உலக வரலாற்றிலே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். எம்ஜி ராமச்சந்திரா மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டார்கள். அப்ப அரசு மருத்துவமனை என்ன தரமில்லை, ஏன் தோற்று போனார்கள். நாட்டு குடிகளுக்கு தரமான மருத்துவம் கொடுப்பதிலே தோற்று போனவர்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். தேர்தலில் மட்டும் வென்று விடுவார்கள். அற்ப தேர்தலில் மட்டும் உயிரை காக்கும் மருத்துவத்தை தன் நாட்டு குடிகளுக்கு தரமாக சரியாக சமமாக கொடுக்க முடியாமல் இந்த அரசுகள் தோற்று போய்விட்டது. இவர்கள் தோற்று போனவர்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுவார்கள். கச்சத்தீவை அம்மையார் இந்திரா காந்தி எடுத்து கொடுக்கிற போது இது தமிழனுடைய உரிமை, தமிழனுடைய நிலம், என் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரம் பறிக்கப்படும், கச்சத்தீவு அவனுக்கென்றால் கடல் தூரம் அவனுக்கு அதிகமாக இருக்கும், கச்சத்தீவு எங்களுக்கென்றால் கடல் தூரம் எங்களுக்கு அதிகமாக இருக்கும், அதை கொடுக்கக்கூடாது என்று வாதிட்டு கச்சத்தீவை கொடுக்க விடாமல் தடுக்க வேண்டிய இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். பிறகு ஒவ்வொரு தேர்தலிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் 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 என்று வெற்று பசப்பு அறிக்கைகளை கொடுத்து நீர்த்து போனார்கள். அவ்விடத்தை அவர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வென்று விடுவார்கள். இவர்கள் கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதியையும் பாருங்கள். இந்த தேர்தலில் இந்த தேர்தலின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது இந்த திராவிட முன்னேற்ற கழகின் கட்சிக்காரர்கள், குறிப்பாக தம்பி உதயநிதி போன்றவர்கள், கூட்டுறவு வங்கியிலே நீங்கள் கடன் பெற்றிருந்தால் அந்த கடனை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தள்ளுபடி செய்வோம் சொன்னார்கள். நகையை அடமானம் வைத்திருந்தால் அதை திருப்பி தருவோம் சொன்னார்கள். நகை இருந்தால் அடமானம் வைத்து கடன் பெற்றுக் கொள்ளுங்கள், வந்தவுடனே அந்த நகை கடனை தள்ளுபடி செய்வோம் வாக்குறுதி தந்தார்கள். இவர்கள் பேச்சை கேட்டு வீட்டில் இருந்த நகையை அடமானம் வைத்தவன் திருப்ப முடியவில்லை. ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்னார்கள், பல பேர் நகையை வைக்காமல் வெறும் பெட்டியை கொடுத்து கடன் பெற்றுக் கொண்டு போனான் போயிருக்கிறார்கள், அவர்கள் கடனை எப்படி தள்ளுபடி செய்வது என்று ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்னார்கள். அதையும் நீங்கள் நம்பிக்கொண்டு இன்னும் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். வெறும் பெட்டியை, உள்ளே நகை இல்லாமல் வெறும் பெட்டியை அந்த வங்கி மேலாளரிடத்திலே கொடுத்து கடனை பெற்றிருக்கிறான் என்றால் நீங்க யோசிச்சு பாருங்க, கடன் பெற வருகிறவன் முகவரி கொடுத்திருப்பான், எந்த ஊர் எல்லாம் சொல்லியிருப்பான். வெறும் பெட்டியை கொடுக்கும்போது அந்த மேலாளர் திறந்து பார்த்து நகையை எடை போட்டு இது எத்தனை கிலோ, அதுக்கு எவ்வளவு கடன் கொடுக்கலாம் என்று தெரியாமல் கடன் கொடுத்தாரா? அப்போது நிர்வாகத்திலிருந்து அந்த நிர்வாகி யார், அந்த மேனேஜர் யார், அவர் எப்படி கடன் கொடுத்தார்? அப்படி வெறும் பெட்டியை வாங்கி வைத்துக் கொண்டு நகையே இல்லாத கடன் கொடுத்த அந்த மேலாளர் மீது நடவடிக்கை இருக்கிறதா? இல்லை கடன் வெறும் பெட்டியை கொடுத்து கடன் பெற்றவன் யார், அவன் முகவரி இருக்குமே, அவன் மீது ஏதாவது நடவடிக்கை இருக்கிறதா? பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி விட்டார்கள். அந்த இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம்.